குற்றவியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழக அரசு, திமுக அரசு துணை போகுதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நம்மளை வந்து பிடிச்சாட்டுது. அதுதான் நாம ஏன் இதுல திமுக அரசு மேல சந்தேகப்படுறோம்னு சொன்னா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்க வேண்டிய படுகொலை. ஆனா அதுக்கு பின்னாடியும் அரசியல் பிரமுகர்கள் கொல்லப்படுறாங்கிறது வந்து அவ்வளவு சாதாரணமாலாம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா இப்படிலாம் படுகொலைகள் நடந்துட்டு இருக்கிறத செய்தியாக்கி அதை வந்து மக்கள் மத்தியில ஒரு மனநிலையை உருவாக்கி போலீஸ் கையில அதிகாரம் குவிகிறது சரிதான், புதிய குற்றவியல் சட்டம் வந்து நடைமுறைக்கு வர்றது சரிதான் அப்படிங்கிறதுக்கு ஆதரவாக திமுக அரசு இந்த படுகொலைகள் எல்லாம் அனுமதிக்குதோ என்கிற சந்தேகம் தவிர்க்க முடியாததாக இருக்குது. திமுக வந்து உழைக்கும் மக்களுக்கானதோ அல்லது வந்து இங்க வந்து ஒரு பாட்டாளி வர்க்க சமூகத்தை படைக்கிறதுக்கான கட்சி இல்லை. அது வந்து ஆளும் வர்க்கத்துக்கான கட்சி, முதலாளிகளுக்கான கட்சி, முன்னாடி பண்ணையாளர்களுக்கான கட்சி. இப்போ வந்து அது அப்பட்டமான கார்பரேட் கட்சி. அப்ப கார்பரேட் நலன்களுக்கான வகையில வரக்கூடிய சட்டத்தை நிறைவேற்றாமல் திமுக அப்படியெல்லாம் ஒதுங்கி போயிட முடியாதுங்கிறது வந்து யதார்த்தம். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கணும். அவர் படுகொலை தான் தடுத்து நிறுத்தப்படலைன்னு சொன்னா அடுத்தடுத்து வந்து இன்னும் பல பிரமுகர்கள் வந்து கொல்லப்பட்டுட்டே இருக்கிறாங்க. இந்த கொலை கார்பரேட் நலனுக்காக வரக்கூடிய சட்டத்திட்டங்களை எல்லாம் வந்து அவையோ அதிமுகவையோ ஆளும் வர்க்க கட்சிகளையோ நம்பி எதிர்கொள்ள முடியாது. ஆனா இவ்வளவு ஆபத்தான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியவங்க, முன்னுக்கு நிக்க வேண்டியவங்க, மக்களை காப்பாற்ற வேண்டியவங்க யாருன்னா கம்யூனிஸ்டுகள் தான். வணக்கம் தோழர்களே. ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற புதிய குற்றவியல் சட்டங்கிறது வந்து மிகவும் ஆபத்தானது. அது மக்களுக்கு எதிரானது, மக்களுக்காக போராடுறவங்களுக்கு எதிரானது. அது போலீஸ்கள் கையில வந்து அதிகாரத்தை குவிக்குது, வன்முறையை வந்து கட்டவிழ்த்து விடுறதா இருக்குது. அப்படிலாம் அந்த ஆபத்து நிறைந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இதை தடுக்கணுமே, தடுக்க மாட்டேங்கிறாங்களே, எல்லா அரசியல் கட்சிகளும் போதுமான கவனம் எடுக்கலையே அப்படின்ட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் உண்மையிலே கட்சிகள்லாம் சரியான வகையில் அதை வந்து எதிர்த்து போராடலை. வழக்குரைஞர்கள் மட்டும், அது தமிழ்நாட்டை சேர்ந்த வழக்குரைஞர்கள் மட்டும்தான் முன்கை எடுத்து போராடுறாங்க. அந்த போராட்டம் ஒரு அரசியல் தன்மையை இன்னும் அடையலை. ஏன்னா அரசியல் கட்சிகள் போராடுற வழக்குரைஞர்களுக்கு துணையாகவும் முன்னணி படையாகவும் மாறலைங்கிற ஒரு அவலம் நீடிச்சிட்டு இருக்குது. இந்த நிலையில தமிழக அரசு நாம வந்து என்ன நினைக்கிறோம்னா, ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய இது மாதிரியான மக்கள் விரோத சட்டங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தும் அப்படிலாம் நமக்கு எதிர்பார்ப்பு இருக்கும்போது உண்மையிலே என்ன நடக்குதுன்னா, இந்த குற்றவியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழக அரசு, திமுக அரசு துணை போகுதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நம்மளை வந்து பிடிச்சாட்டுது. அதுதான் இந்த வீடியோல நம்ம பேசக்கூடிய விஷயம். என்னன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் தொடர்ந்து பிரபலங்களுடைய படுகொலைகள் அதிகரிச்சுட்டே இருக்குது. அது தவிர வந்து எதிர்கட்சியெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட இருநூறு நாட்கள்ல ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு படுகொலைகள் நடந்திருக்குது. அதில் இப்ப நடந்துட்டு இருக்கிறது பிரபலங்களுடைய படுகொலை வந்து ஒரு மாதிரி தமிழ்நாட்டை கொலைக்களமாக மாற்றிடுச்சு. போலீஸ் கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குது. போலீஸுகளுக்கு சுதந்திரம் கொடுக்கணும், போலீஸுகளை சுதந்திரமா செயல்பட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர்கள் பேசுறாங்க, பத்திரிகைகள் பேசுது, ஊடகத்துல விவாதமா மாறுது. இந்த போக்கு வந்து ஆமா புதிய குற்றவியல் சட்டம் வர்றது சரிதான் என்கிற வகையில மக்களுக்கு மறைமுகமாக ஏதோ ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய போக்காக மாறுது. நாம ஏன் இதுல திமுக அரசு மேல சந்தேகப்படுறோம்னு சொன்னா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்க வேண்டிய படுகொலை. ஆனா அதுக்கு பின்னாடியும் அரசியல் பிரமுகர்கள் கொல்லப்படுறாங்கிறது வந்து அவ்வளவு சாதாரணமாலாம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வெட்டிட்டாங்க குத்திக்கிட்டாங்கிறதெல்லாம் இல்லை. எல்லாமே முன்விரோதத்தின் காரணமாக திட்டமிட்டு கூலிப்படையை வச்சு பிளான் பண்ணி செய்யறாங்க. அப்போ இப்படி நடக்கிற விஷயங்கள்லாம் அந்த பகுதி சார்ந்த நிர்வாகங்களுக்கு தெரியணும், குறிப்பா காவல் நிலையத்துக்கு தெரியணும். ஏன்னா காவல்துறை என்பது சும்மா ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு வேலை பார்க்கறது இல்லை. அதனுடைய பணியே அது என்ன செய்யணும்னா குற்றம் நடக்காம தடுக்கணும். அதுதான் அதனுடைய முதன்மையான பணி. அதுக்கு பின்னாடி தான் குற்றம் நடந்துருச்சுன்னா குற்றவாளிகளை கைது பண்றதும் கொண்டு போய் சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்துங்கிறதெல்லாம் ரெண்டாம் கட்டம் தான். முதல் வேலை என்னன்னா குற்றம் நடக்காம தடுக்கிறது தான் அதனுடைய வேலை. அதுக்கு வந்து நம்ம கிட்ட இப்ப என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, எட்டு கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாட்டுல போலீஸ் போதுமானது இல்லை அப்படிங்கிற வகையில எல்லாம் கதைகள் விடப்படுகிறது. அதெல்லாம் உண்மை இல்லை. இந்த வேலையை செய்யறதுக்கு அளவுக்கு போதுமான அளவுக்கு போலீஸ் இருக்கிறாங்கிறது ஒரு பக்கம் உண்மை. இன்னொரு பக்கத்துல போலீஸ் மட்டுமே இதை செய்யறது இல்லை. போலீஸ் என்பது ஒரு துறை. சமூகத்தை ஒழுங்குபடுத்துற நடவடிக்கைகள்ல கிராம அதிகாரிகள்ல இருந்து பல்வேறு அமைப்புகள் இயங்குது. அவங்க எல்லாருமே ஊரை கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. நிர்வாக அமைப்புகள் இருக்குது, கவுன்சிலர் இருக்கிறாங்க, பஞ்சாயத்து தலைவர்கள் இருக்கிறாங்க, நகராட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க, மக்கள் பிரதிநிதிகள் இப்படிலாம் இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே மக்களோட இயங்கி இருக்கிறவங்க. மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எந்த பகுதியில் என்ன பிரச்சனை இருக்குதுலாம் கண்டுபிடிக்கிறவங்க, கண்டுபிடிச்சு வந்து முறையா வந்து அதை கொண்டு போய் சேர்க்கிறவங்க. இதை தாண்டி என்ன இருக்குதுன்னு சொன்னா இந்த அதிகார வர்க்கத்தோடையும் அரசியல் பிரமுகர்கள், நீங்க வார்டுல இருக்கக்கூடிய ஒரு கட்சி கிளை செயலாளர்கள் இருந்து பல்வேறு அரசியல் பிரதிநிதிகளுடையும் போலீஸ் நெருக்கமாக இருக்குது. அதன் மூலமாக அந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கண்டுபிடிக்குது. இதெல்லாம் தாண்டி பொதுமக்களையே காவல்துறை என்ன பண்ணி வச்சிருக்குதுன்னா தன்னுடைய உளவுத்துறை மாதிரி தான் மாற்றி வச்சிருக்குது. நீங்க வந்து ஒவ்வொரு ஊர்லயும் என்ன நடக்குது, ஒவ்வொரு தெருவுல என்ன நடக்குதுங்கிறதுக்கு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பலசரக்கு கடை, பெட்டி கடை, பார்பர் ஷாப்பு, டீ கடை, இது எல்லாத்தையுமே அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இப்படிதான் ஒரு விரிந்த பரந்த அளவு கண்ணியோட இயங்கக்கூடிய போலீஸுக்கு இதெல்லாம் போதும். இப்படி இருக்கும்போது சாதாரண நபர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய மோதல்களே தெரியணுங்கிற பட்சத்துல அரசியல் பிரமுகர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் தெரியாம நடக்கல அப்படிங்கிறது உண்மை. இதை யாரும் மூடி மறைக்க முடியாது. இந்த உண்மை இவ்வளவு தூரம் இருந்தும் ஏன் இந்த படுகொலைகள் அனுமதிக்கப்படுதுங்கிறது தான் முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வி. அப்படின்னா இப்படிலாம் படுகொலைகள் நடந்துட்டு இருக்கிறத செய்தியாக்கி அதை வந்து மக்கள் மத்தியில ஒரு மனநிலையை உருவாக்கி போலீஸ் கையில அதிகாரம் குவிகிறது சரிதான், புதிய குற்றவியல் சட்டம் வந்து நடைமுறைக்கு வர்றது சரிதான் அப்படிங்கிறதுக்கு ஆதரவாக திமுக அரசு இந்த படுகொலைகள் எல்லாம் அனுமதிக்குதோ என்கிற சந்தேகம் தவிர்க்க முடியாததாக இருக்குது. இதை வந்து நாம வந்து கவனத்துல எடுத்துக்கணும். ஏன்னா புதிய குற்றவியல் சட்டங்கிறது வெறுமனே பிஜேபிக்காக, ஆர்எஸ்எஸ்க்காக, இந்துத்துவத்துக்காக கொண்டு வந்த சட்டம் இல்லை. அது கார்பரேட் நலனை முதன்மையாக கொண்டு வரக்கூடிய சட்டம். ஏன்னு சொன்னா கார்பரேட் கொள்ளை விரிவாக விரிவாக மக்கள் கொந்தளிச்சு வந்து எல்லா இடத்துலையும் போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்தை நசுக்கணும், மக்களை ஒடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இது மாதிரியான கொடுமையான சட்டங்கள் நிறைவேற்றப்படணுங்கிறத வந்து கார்பரேட்டுகள் நலன்ல இருந்து தான் இது முன்வைக்குது. அப்படிங்கிற வகையில தான் இந்த கொடுமையான சட்டங்கள்லாம் முன்னுக்கு வருது. இப்படி வரக்கூடிய சட்டத்தை வந்து திமுக வந்து தடுக்காது அப்படிங்கிறது வந்து நம்முடைய புரிதல். ஏன்னா திமுக வந்து உழைக்கும் மக்களுக்கானதோ அல்லது வந்து இங்க வந்து ஒரு பாட்டாளி வர்க்க சமூகத்தை படைக்கிறதுக்கான கட்சி இல்லை. அது வந்து ஆளும் வர்க்கத்துக்கான கட்சி, முதலாளிகளுக்கான கட்சி, முன்னாடி பண்ணையாளர்களுக்கான கட்சி. இப்போ வந்து அது அப்பட்டமான கார்பரேட் கட்சி. அப்ப கார்பரேட் நலன்களுக்கான வகையில வரக்கூடிய சட்டத்தை நிறைவேற்றாமல் திமுக அப்படியெல்லாம் ஒதுங்கி போயிட முடியாதுங்கிறது வந்து யதார்த்தம். இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல பல கார்பரேட் ஆதரவு திட்டங்கள்லாம் நிறைவேற்ற வேண்டியதா இருக்குது. மக்களுடைய வாழ்வாதாரங்கள்லாம் அதனால பறிபோகிறதுக்கு இருக்குது. அதை பற்றியான விழிப்புணர்வுடைய மக்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவிலேயே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வு பெற்ற சமூகங்கள்ல தமிழ்நாடு முதன்மையா இருக்குது என்கிற வகையில கார்பரேட் நலன்களை வந்து நிறைவேற்ற முடியாம இருக்கிற தமிழ்நாட்டுல இந்த சட்டம் இருந்தா நல்லது அப்படிங்கிற வகையில தமிழக அரசு, திமுக அரசு இந்த போக்குகளை எல்லாம் அங்கீகரிக்குது அப்படிங்கிறது தான் நாம நினைக்கிறது. ஏன்னு சொன்னா ஆம்ஸ்ட்ராங் படுகொலையே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கணும். அவர் படுகொலை தான் தடுத்து நிறுத்தப்படலைன்னு சொன்னா அடுத்தடுத்து வந்து என்ன ஆகுதுன்னா இன்னும் பல பிரமுகர்கள் வந்து கொல்லப்பட்டுட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் காவல்துறைக்கும் அரசுக்கும் தெரியாம இருக்குதுன்னு சொல்றதுக்கு எந்த நியாயமும் இல்லை. அப்படி தெரியக்கூடிய விஷயத்த ஏன் அனுமதிக்குதுங்க தான் நமக்கு கேள்வி. என்ன பண்ணாங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை ஒட்டி புதுசா பொறுப்பேற்றுக்கிட்ட சென்னை காவல்துறை அதிகாரி என்ன சொன்னாங்கன்னா, ரவுடிகளுக்கு ரவுடிகளுடைய மொழியிலேயே நாங்க பேசுவோம்னாரு. அதை நிரூபிக்கிறதுக்கான வகையில அந்த படுகொலையில ஈடுபட்டதா குற்றம் சாட்டப்பட்ட ஒருத்தரை கொண்டு போய் என்கவுண்டர் பண்ணாங்க. அதையும் தாண்டி தமிழக காவல்துறை என்ன சொல்லிச்சுன்னு சொன்னா, நாங்க எல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ரவுடிகள் இருக்கிறாங்க, எல்லாருடைய பட்டியலை எடுக்கிறோம், ஒவ்வொருத்தங்களையும் நேர்ல சந்திச்சு அவங்கள திருந்துவதற்கு வழிகாட்டுவோம், இல்லைன்னா சரியான முறையில அவங்களுக்கு பாடம் கற்பிச்சு திருத்துவோம்னாங்க. எல்லாம் சொன்ன பிறகுதான் நடந்துட்டு இருக்குது. அப்ப சொன்னது எதுக்கு, நடந்துட்டு இருக்கிறது எப்படி அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு வர்றதுனால தான் தமிழக அரசு, திமுக அரசு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறத அனுமதிக்கிறதன் மூலமாக மக்கள் மத்தியில ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி அப்ப போலீஸோட அதிகாரம் வந்து அதிகரிக்கப்படணுங்கிற வகையில அந்த புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு துணை போகுது அப்படிங்கிற சந்தேகத்தை தான் நாம எழுப்புறோம். இது வந்து புறந்தள்ளிட்டு போகக்கூடிய விஷயங்கள்லாம் இல்லை. இந்த அபாயங்கள்லாம் ஒரு பக்கத்துல இருக்கும்போது நாம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்பரேட் நலனுக்காக வரக்கூடிய சட்டத்திட்டங்களை எல்லாம் வந்து திமுகவையோ அதிமுகவையோ ஆளுவர்க்க கட்சிகளையோ நம்பி வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொள்ள முடியாது. ஆனா இவ்வளவு ஆபத்தான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியவங்க, முன்னுக்கு நிற்க வேண்டியவங்க, மக்களை காப்பாற்ற வேண்டியவங்க யாருன்னா கம்யூனிஸ்டுகள் தான், கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான். கட்சிகள் மட்டும் இல்ல, சின்ன சின்ன இயக்கங்கள் உட்பட பொது உடைமை பேசக்கூடியவங்க தான் முன்னுக்கு நிக்கணும். ஆனா துரதிருஷ்டமா என்ன நிலைமை இருக்குதுன்னு சொன்னா, வழக்குரைஞர்கள்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்து போராடிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கூட அவங்களுக்கு அரணாவும் முன்னணி படையாகவும் கம்யூனிஸ்டுகள் இல்லாம இருக்கிறது பெரிய சோகம். இந்த நிலைமை மாறணுங்கிறத கேட்டுக்கிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.